தூக்கம் இல்லை, ஆன்சைட்டிங்கிறது எதை வச்சு சார்? இல்லை, எதிர்கால பயம் வந்து ஆன்சைட்டி கிடையாது சார். நார்மலாக வந்து எதிர்கால பயம் வந்து stress தான் கொடுக்கும். கடந்த கால பயங்கிறது வந்து கடந்த கால பிரச்சனைங்கிறது உங்களுக்கு டிப்ரெஷனில் கொண்டு போகும். ஒரு அப்நார்மல் தாங்க முடியாத ஒரு இழப்பு இருக்குது அப்படின்னா அது டிப்ரெஷனில் போகும். ஃப்யூச்சரில் என்ன செய்யலாம், இது எத்தனை நாளைக்கு இந்த விஷயங்கள் இருக்கேங்கிறது வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் தான் போகும். ஸோ அதுக்கு நீங்கள் நார்மலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஃப்யூச்சரை நினச்சி பயம் இருக்குங்கிறீங்களா, ஃப்யூச்சரில் இப்போ பையனுக்கு கல்யாணம் முடிக்கணும்னு யோசிச்சிங்க அப்படின்னா அது ஒரு 20 வருஷ ப்ராசஸாக இருக்கும், 15 வருஷ ப்ராசஸாக இருக்கும். இப்போ தம்பிக்கு 5 வயசு அப்படின்னா 18 வயசு, 18 வருஷ ப்ராசஸாக இருக்கும். அதை பற்றி இப்போ வருத்தப்படாமல் அதை தள்ளி போட்டுடலாம். அவர் காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா அது 5 வருஷ ப்ராசஸ்ஸு. அப்படி அதை அலாட் பண்ணி உங்களுக்கு எதெல்லாம் stress கொடுக்குதோ, எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு stress கொடுக்குதோ அதை உட்காந்து லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள். அப்புறம் அதை வந்து அசெண்டிங் டிசெண்டிங் சொல்லுவீங்களே, அது லாங் டேர்மாக இருக்கக்கூடியது. வீடு கட்டணும் அப்படின்னா அது இப்போ இந்த ப்ராசஸ் கிடையாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து நின்னீங்க அப்படின்னா இன்னைக்கு விஷயம் எதுவோ அதில் கான்சென்ட்ரேட் பண்ண தோணும். அவ்வளோதான். ப்ரெசென்ட்டில் இருந்தால் போதும். ஸோ அதை அலாட் பண்ணி அலாட் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு அது முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் ரொம்ப டக்குன்னு போயிடலாம் சார். அதாவது டாபிக் சார்.